மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கம். எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் தயவு செய்து ஒரே செக்மெண்ட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, நான் வந்து விரிவாக சொல்லியிருக்கேன். ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே நம்ம காற்று சுழற்சியால் மழை வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி, மார்ச், மே மே மாதங்கள் வரைக்கும் சிறப்பான மழை காத்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே மிக தீவிரமான குளிர்காலம் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. ஸோ இந்த குளிருக்கிடையே எப்படி மழை வரும் நீங்கள் நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல இந்த பனி பெய்வதற்கு என்ன காரணம், குளிர் அடிப்பதற்கு என்ன காரணம்? கிட்டத்தட்ட ஜனவரி மாதமே வந்துருச்சு, கோடைக்காலம் வேறு நெருங்குது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த பனி வேற இன்னும் முடியாமல் இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, எல்லாவற்றையும் நான் சொல்கிறேன் கேளுங்க, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. தற்பொழுது ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே காற்று இல்லாத ஒரு பகுதி. காற்று இல்லாத பகுதி என்றால் பகல் நேரத்தில் காற்று தரைப்பகுதி வழியாக உள்ள நுழையும். பகலில் நம்ம தமிழகம் வழியாக வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று ஒரு குளிர்காற்றாக பகலில் நுழையும். இதுவே நீங்கள் இரவில் பார்த்தீங்கன்னா இரவு ஏழு மணிக்கு மேலே காற்று நுழையாது. அதுதான் காற்று அழுத்தம். இந்த காற்று அழுத்தம் ஏற்படும் பொழுது நம்ம தமிழகத்தில் வலுவான குளிர், வலுவான பனி ஏற்படுகிறது. இந்த காற்று வந்து அழுத்தம் ஏற்படும் பொழுது, காற்று அழுத்தம் ஏற்படும் பொழுது பனிப்பொழிவிற்கு சாதகத்தை ஏற்படுத்துது. இதுதான் எந்தெந்த இடத்துல காற்று இல்லாமல் இருக்கோ அந்தந்த இடங்களில் அந்தந்த பகுதிகளில் கண்டிப்பாக பனியும் குளிரும் அதிகமாக இருக்கும். இது வந்து இயற்கையோட அமைப்பு. இது வந்து இயற்கையோட அமைப்பு. ஏன்னா அழுத்தம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக பனி இருக்கும். இதுதான் இயற்கை, இயற்கையோட அமைப்பு தாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம தமிழகம் முழுவதும் இரவு ஏழு மணி தொடங்கி விடிய காலை எட்டு மணி வரைக்கும் காற்றில் ஒரு அழுத்தம் இருக்குது. இதனால தான் நம்ம தமிழக மேற்கு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இங்கெல்லாம் வலுவான குளிர், வலுவான குளிர், வலு மிக தீவிரமான வெள்ளை பனி, மூடு பனியாக நீடிக்கிறது. அதே போல் ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் டிகிரி கீழே பதினஞ்சு பத்தொம்பது டிகிரி கீழே வெப்பநிலை இதமாக இருக்குது. இரவில் ரொம்ப சுத்தமாக இல்லை வெப்பமே. ஸோ இது வந்து எப்போ முடியும்னு கேட்டிங்கன்னா அந்த குளிர் வந்து ஜனவரி மாதம் இறுதி வரைக்கும் தொடரும். பிப்ரவரி இரண்டாவது வாரம் வரைக்கும் தொடரும். ஆனால் பிப்ரவரி மாதமே அதிகமான வெயில் காலம் இருக்குது. பிப்ரவரி இறுதியில் படிப்படியாக படிப்படியாக வெப்பநிலை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. இந்த சூரியன் குத்துகர் வந்து இப்போ வடக்கு நோக்கி இந்தியா நோக்கி மெல்ல நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆஸ்திரேலியா பக்கம் இருந்தாலும் இந்த சூரியன் குத்துக்கதிர் அப்படிங்கிறது படிப்படியாக இப்போ ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்குது. இதனால் ஆஸ்திரேலியாவில் கடுமையான வெள்ளப்பெருக்கு புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா நாடு முழுவதுமே இப்போ வலுவான மழை பொழிவாக இருக்குது. வடக்கு ஆஸ்திரேலியா வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் இந்த பசிபிக் பெருங்கடலுடைய இந்த சிங்கப்பூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய சிறிய சிறிய நாடுகளில் இப்போ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒட்டுமொத்த நீராவி காற்றுமே இப்போ திசை மாறி இருக்கிறது.
இது ஆஸ்திரேலியா பக்கம் இருந்தாலும் படிப்படியாக படிப்படியாக மார்ச்சில் மார்ச் மாதம் பிறகு ஏப்ரல் மே மாதங்களில் இந்த சூரியன் குத்துகிறது கண்டிப்பாக நம்ம தமிழகம் மற்றும் தமிழகம் கடந்து வட இந்தியா போக வாய் வாய் வாய்ப்பு இருக்குது. இதனால் சூரியன் குத்துகிறது வந்து வ வடக்கு நோக்கி நகர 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 பனியும் பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய எல்லாமே செட்டிங்ஸ் எல்லாமே மாறி நமக்கு வந்து மழை தரக்கூடிய ஒரு செட்டிங்ஸ் தாங்க மாறப்போகுதுங்க. கண்டிப்பாக சிறப்பான மழை இருக்குது, யாரும் கவலைப்படாதீங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக விவசாயிகள் யாரும் அச்சப்படாதீங்க. இந்த முறை ஏமாற்றாது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் அதிகமான தரை வெப்பமும் அதிகமான இடிமழையும் காத்திருக்கு. இதுதான் உண்மை. அதிகமான தரை வெப்பமும் அதிகமான இடிமழையும் காத்திருக்கு. சரிங்களா, கவனமாக இருங்க. மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை இருக்குது. மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமே இந்த முறை இந்த வருஷம் மார்ச் மாதம், ஏப்ரல் மே மாதங்களில் டாப்பான மழை பொழிவு, வா டாப்பான கன மிக கனமழை, ஆலங்கட்டி மழை, மிக தீவிரமான மழையெல்லாம் கா காத்திருக்கு. கவலைப்படாதீங்க. மேற்கு மாவட்ட மக்கள் வடகிழக்கு பருவமழை ஒதுக்கினாலும் கண்டிப்பாக மேற்கு மாவட்ட மக்களுக்கு இந்த கோடை மழை மிக மகிழ்ச்சி கொடுக்க போகுது. கண்டிப்பாக மகிழ்ச்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே அடுத்தடுத்து வரும் நாட்களில் இந்த மாதம் புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே சுமத்ரா தீவு அருகே உருவாகி அதை படிப்படியாக தீவிரமடைந்து ஒரு காற்று சுழற்சியாக இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் தமிழகம் வந்தடைந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு மிதமான மழை முதல் கனமழை வரையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் முழுவதும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மழை எதிர்பாருங்க. காற்று சுழற்சியால் மழை காத்திருக்கு. இதுபோல் சுருக்கமான அறிக்கை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.